والصلاة والسلام على رسول الله، أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. மதிப்புக்குரிய இஸ்லாமிய தோழர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா மனித ஜின் வர்க்கங்களை படைத்து அவர்களுக்கிடையிலே, மனிதர்களுக்கிடையிலே தக்வாவை கொண்டுதான் வித்தியாசம் பார்க்க வேண்டும். அரபி அஜமி கலர் வேறுபாடுகளோ மொழி வேறுபாடுகளோ பார்க்கக்கூடாது என்ற ஏவுதலின் பின்னால் அந்த அல்லாஹுவை அவன் சொன்ன முறைப்படி வணங்குபவர்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே கண்ணியப்படுத்துகின்றான், அதே போன்று மறுமையிலும் கண்ணியப்படுத்துவான். உலகத்தில் அவன் கண்ணியப்படுத்துகின்ற வழிகளில் ஒன்றுதான், அவன் அந்த அடியானை விரும்புவான். அந்த அடியானை விரும்புவான். அந்த அடியானை விரும்புகின்ற அடையாளத்தை உலகத்திலும் அல்லாஹு தாலா காட்டுவான், அதனை மறுமையிலும் அல்லாஹு தாலா அந்த அடியானை கண்ணியப்படுத்தி காட்டுவான். ஒரு அடியானை அல்லாஹ் விரும்பி விட்டான் என்றால் அதற்கு பல விடயங்களை, பல அடையாளங்களை நாங்கள் இந்த உலகத்திலே கண்டுகொள்ளலாம். அதில் மிக முக்கியமானதாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியானை விரும்பி விட்டால் அவனை சோதனைக்குட்படுத்துவான். சோதனைக்குட்படுத்தப்படுகின்றான் என்றால் அவனை அல்லாஹ் விரும்பிவிட்டான் என்பதை நாங்கள் தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும். அந்த சோதனை எங்களது சொத்துக்களிலாக இருக்கலாம், அல்லது எங்களது குடும்ப விடயங்களாக இருக்கலாம், அல்லது நோய்களின் மூலமாக, எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் என்னை சோதிக்கிறான் என்ற அந்த தன்மை எங்களது உள்ளத்திலே வர வேண்டும். அதை விட்டுவிட்டு எனக்கு ஒரு நோய் வருகின்ற பொழுது எல்லா வைத்தியரிடம் சென்றதன் பின்னால் இது வேறு வழி இல்லை என்றதன் பின்னால் எங்கே செல்வது? சாத்திரம் பார்க்க போறது, அல்லது சூனியக்காரன் போறது, அல்லது பால் பார்க்கிறன்ட்டு போறது. இந்த இடத்துல என்ன நடக்குது? அல்லாஹு தாலாவுடைய சோதனையை நாங்கள் தோற்றுவிட்டோம். ஒரு நோய் வருகின்ற பொழுது, அல்லது குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி என்று வருகின்ற பொழுது குடும்பத்தில் அநேகமாக பிரச்சனை வருகின்ற பொழுது எங்கே சிந்தனை போகும்? இது போன்ற விடயங்களில் சிந்தனை போகும். நாங்கள் வெற்றி பெற்று விட்டோமா? வெற்றி பெறவில்லை. அதே மாதிரி எங்களது சொத்துக்கள் அழிக்கப்படுகின்ற பொழுது, காவிரர் மூலமாக நாங்கள் நிந்திக்கப்படுகின்ற பொழுது நாங்கள் என்ன செய்கிறோம்? அவர்களுடைய செயற்பாடுகளை செய்து அவர்களை நாங்கள் திருப்திப்படுத்த பார்க்கிறோம். அவருடைய சிலைகளுக்கு நாங்கள் அவர்கள் செய்கின்ற காரியங்களுக்கு உதவிகளை செய்து அவர்களை நாங்கள் திருப்திப்படுத்த பார்க்கிறோம். முடியுமா? அவர்கள் திருப்திப்படவே மாட்டார்கள். அல்லாஹு தாலாவுடைய சோதனையிலே நாங்கள் தோற்றுவிட்டோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சோதனைகள் வருகின்ற பொழுது அல்லாஹு தாலா என்னை விரும்புகின்றான், அதனால் தான் அல்லாஹு தாலா என்னை சோதிக்கின்றான் என்பதை நாங்கள் அடிமனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். சோதனைகள் இரண்டு விதமாக வரும். ஒன்று, நாங்கள் செய்த பாவங்கள் மூலமாக உலகத்திலே தனி மனிதன், குடும்பம், சமூகம் செய்த பாவங்களின் மூலமாக தண்டிக்கப்படலாம். இதனைத்தான் அல்லாஹு தாலா ஒமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும் வயஅஃபு அன் கதீர். உங்களுக்கு ஏற்படுகின்ற அநேகமான முசீபத்துகள், பிரச்சனைகள், தொல்லைகள் இவைகள் எல்லாம் நீங்கள் செய்த காரியத்தின் மூலமாகத்தான் அல்லாஹு தாலா ஏற்படுத்துகிறான், உங்களது அந்த பாவங்களை மன்னிக்கின்றான் என்பதாக ஒரு வகையான முசீபத்துகளை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இன்னும் ஒரு சில முசீபத்துகளாக எங்களது நியமத்துகளை அல்லாஹ் அதிகம் அதிகம் வழங்குவான். அதன் மூலமும் அல்லாஹு தாலா எங்களை சோதனைக்குட்படுத்துவான். ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே இது எப்படி நடந்தாலும் அல்லாஹு தாலா எங்களை சோதிக்கிறான் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு மனிதனை விரும்பி விட்டார். இதா அராதல்லாஹு பிஅப்தின் அல் கைர அஜ்ஜல லஹுல் உகூபத ஃபித் துன்யா. ஒரு அடியானை அல்லாஹ் விரும்பி விட்டால் அவனுக்குரிய தண்டனையை உலகில் அல்லாஹ் முற்படுத்தி கொடுக்கிறான். அவன் செய்த பாவங்களுக்கு, தவறுகளுக்கு அல்லாஹு தாலா அந்த தண்டனை உலகத்திலே கொடுத்து விடுகின்றான். அப்படி இல்லாமல் அல்லாஹு தாலா அவனுக்கு தீங்கை நாடிவிட்டால், அந்த அடியானுக்கு தீங்கை நாடிவிட்டால் அந்த அடியானுடைய பாவங்களை எல்லாம் சேமித்து வைக்கின்றான் மறுமையிலே கொடுப்பதற்காக வேண்டி, மறுமையிலே தண்டனை கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா அந்த அடியானுடைய பாவங்களை சேமித்து வைக்கின்றான். எனவே சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை சோதிக்கின்றான் என்றால் அது அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட விருப்பம், அல்லாஹ் எங்களை விரும்பி இருக்கின்றான் என்பதற்கான அர்த்தம். அதனை நாங்கள் தெளிவாக விளங்கி அவனுக்கு மாறு செய்கின்ற, அவனை கோபமூட்டுகின்ற, அவனது சோதனையிலே தோல்வியுற்ற மக்களாக நாங்கள் மாறிவிடக் கூடாது. அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லுகின்ற பொழுது, லதுப்லவுன்ன, நிச்சயமாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். ஃபி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும், உங்களது சொத்துக்களிலே உங்களது சொத்துக்கள் அழிக்கப்படும், தீ வைக்கப்படும், உங்களது உயிர்கள் பறிக்கப்படும். யாரின் மூலமாக? வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் மூலமாகவும், வமினல்லதீன அஷ்ரகு, எவர்கள் இணை வைக்கிறார்களோ அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு இப்படிப்பட்ட சோதனைகள் வந்தே தீரும். இந்த நேரத்திலே நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, வஇன் தஸ்பிரு வதத்தகு, நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். எதில் பொறுமையாக இருக்க வேண்டும்? அல்லாஹு தாலாவுடைய கடமைகளை நிறைவேற்றுவதிலே நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். வதத்தகு, அல்லாஹு தாலாவுடைய கடமைகளை நிறைவேற்றுவதிலே அல்லாஹு தாலாவுடைய அச்சத்தை அதிகரிக்க வேண்டும். எங்களுக்கு சோதனைகள் வருகின்ற பொழுது, நாங்கள் அடிக்கப்படுகின்ற பொழுது எங்களுடைய தக்குவா அதிகமாக இருக்க வேண்டும். எங்களது இபாதத்துகளை நாங்கள் அதிகமாக அதிகம் அதிகம் செய்ய வேண்டும். அதனை விட்டுவிட்டு அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்கின்ற காரியங்களில் ஈடுபடுவோமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் தோல்வியுற்ற மக்களாக இந்த உலகத்திலே கருதப்படுவோம். எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் எங்களை விரும்பி விட்டான் என்றால் அதற்கு அடையாளம் ஏதோ ஒரு வகையில் அல்லாஹு தாலா எங்களை சோதிக்கிறான், சோதிப்பான் என்று நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே இன்னும் அல்லாஹுடைய மஹப்பத்தை, அல்லாஹுடைய அன்பை கொண்டு வரக்கூடிய பல காரியங்கள் இருக்கின்றன. அவைகளில் மிக முக்கியமானதாகத்தான் உரிய நேரத்திற்கு நாங்கள் எங்களது தொழுகைகளை தொழ வேண்டும், குடும்ப உறவுகளோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும், கடமையான ஜக்காத்தையும் உபரியான சதக்காக்களையும் நாங்கள் அதிகம் அதிகம் செய்ய வேண்டும். அதே போன்று மிக முக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா சொன்னதாக, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்கும் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை விரும்புபவர்களாக இருந்தால் என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், அல்லாஹு தஆலா உங்களை விரும்புவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுக்கு பிரச்சனைகள், சஞ்சலங்கள் ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையிலே செல்வந்தனாக இருந்தாலும் சரி, அல்லது கூலி தொழிலாக இருந்தாலும் சரி, எங்களது வாழ்க்கை குறிப்பிட்ட காலத்தில் முடிய போகிறது. எனவே அந்த வாழ்க்கையிலே நாங்கள் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்ற பொழுது, அது ஒரு கௌமாக இருந்தாலும் சரி, ஒரு கோத்திரமாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹுக்கு இணை வைப்பின்பால் சென்றுவிடக்கூடாது. அல்லாஹுவை கோபத்தை உண்டு பண்ணக்கூடிய காரியங்களில் நாங்கள் எங்களை ஈடுபடுத்தி விடக்கூடாது என்றார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே சொல்கின்ற போது சொன்னார்கள், இதா அஹப்ப அல்லாஹு கௌமன், அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை விரும்பிவிட்டால் இப்தலாஹும், அவர்களை அல்லாஹ் சோதிக்கின்றான். எனவே சமூக ரீதியாக நாங்கள் தாக்கப்படுகின்ற பொழுதும் கூட நாங்கள் எங்களது உள்ளத்தை அல்லாஹோடு உள்ள தொடர்பை நாங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக அல்லாஹு தாலாவுடைய வெற்றி எங்களுக்கு இருக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு செயற்படுவோமாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.